நம்மளுடைய கிரகத்தின் மறுபிறப்பை பற்றி பேசுவோம். இப்போ இப்போ தான் டாபிக் அதை பற்றி போகிறதுனால நான் அதை பற்றி உங்களுக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்குறேன். நம்ம கிரகம் எப்படி மறுபிறப்பு எடுக்க போகுது, கிரகத்துக்கு இருக்கு அப்படி ஒன்று அப்படின்னா இருக்குது. இப்போது நம்ம ஆற்றலை எப்பயுமே ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாதுன்றதான் நம்மளுடைய விஞ்ஞானம். ஓகே, எப்படின்றத நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ இருக்கிற சூரியன் அடுத்து பூமியாக மாறும். ஒரு எடுத்துக்காட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். விஞ்ஞானம் சொன்னது, நம்மளுடைய நெருப்பின் எரிமலை தான் நம்ம பூமின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. எரிமலையிலிருந்து தான் நம்ம பூமி உண்டாச்சு அப்படின்னு. அப்போ நெருப்புன்றது ஏ குரூப்பு, பூமின்றது பி குரூப்பு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஏன்ற ஜீனில் பின்ற ஆன்டிபாடி வந்துடுது. அப்போ நெருப்பு தான் பூமியாக மாறி இருக்கு, சரிங்களா? இப்போ இருக்கிற பூமி அடுத்து காற்றாக மாறும். ஏன்னா ஏயும் பியும் சேர்ந்தது தான் காற்று. அப்போ நெருப்பும் பூமியும் சேர்ந்து ஈர்ப்பு விசையின் காரணமாக பூமி சுழலுது. அப்போ காற்றுன்ற கான்செப்ட் உருவாகுது.